மலரே, கணவர் வாடகைக்கு தேவையா?
என்ன?
ஐயோ ஐயோ, கணவரே வாடகைக்கு தேவையாண்டி.
அப்படியே?
ஐயோ, லட்டியாவா லட்டு? ஐயோ லட்டியா லட்டியாவில கணவர் வாடகைக்கு தேவையா?
ஆ
ரைட்டு, ஓகே விடு. ஐயோ, உங்ககிட்ட இருக்க முடியாதுடி. நீ எனக்காக வேலை விட்டு நிற்கிற. நான் வேற பாஸ்போர்ட் இருக்கு, விசா வந்துச்சுன்னு வச்சுக்கேன், ஐயோ டிக்கெட்டை போட்டு போயிட்டே இருப்பேன். அப்பா ஆள விடு. ஐயோ ஐயோ.
ஒத்த ரோசா, பிள்ளைய ரொம்ப அற்புதமா வளர்த்திருக்கம்மா நீ.
அப்ப பாயாசத்தை போட்டுற வேண்டியதான்.
என்னது பாயாசமா?
மாப்பிள்ளைக்கும் பொண்ணுக்கும் ஜாதகம் பாக்குறாங்களே, அதை பத்தி நீங்க என்னங்க நினைக்கிறீங்க?
அதுவா மலரு, மாப்பிள்ளைக்கும் பொண்ணுக்கும் ஜாதகம் பார்க்கறத விட மாமியாருக்கும் மருமகளுக்கும் ஜாதகம் பார்த்தா வாழ்க்கை சும்மா ஜோரா இருக்கும்.
ஒத்த ரோசா, பிள்ளைய ரொம்ப அற்புதமா வளர்த்திருக்கம்மா நீ.
ஏங்க பொறுமைக்கும் பொறாமைக்கும் வித்தியாசம் சொல்லுங்க பாப்போம்.
ஏன் மலரு? என்ன மலரு? பொறுமை என்னைக்கும் தோக்காது, பொறாமை என்னைக்கும் ஜெயிக்காது.
ஒத்த ரோசா, பிள்ளைய ரொம்ப அற்புதமா வளர்த்திருக்கம்மா நீ.
நம்ம மட்டும் ஏங்க வாழ்க்கையில கஷ்டப்பட்டுக்கிட்டே இருக்கோம்?
அதுவா மலரு, நிரந்தரமே இல்லாத உலகத்துல கஷ்டம் மட்டும் நிரந்தரமா இருக்க போது என்ன, அதுவும் ஒரு நாள் மாறும்.
ஆளை பார்த்தா
ஏன் மலரு?
டிவில இப்பதாங்க பார்த்தேன், கம்பு நிறைய பசங்க சுத்துறாங்கங்க.
ம்,
உங்களுக்கு சுத்த தெரியுமாங்க?
அது கம்பு சுத்த தெரியுமா அவரு?
அதாங்க கேட்டேன் உங்களை.
அடிபோடி கம்பு சுத்த ஆரம்பிச்சு கிரு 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 சுத்துவாங்க தெரியுமா? இவன் அலட்சியமா சொல்ற.
அப்படிங்களாங்க?
ஏண்டி எல்லாரும் கம்பு தான் சுத்துவாங்க, கம்புல ஊரு கட்டுவாண்டி தெரியுமா? தாரிப்பா சுத்தி கட்டுமா?
ஆளை பார்த்தா டம்மி பீஸா இருக்க, பயங்கரமான ஆளா இருக்கேடா.
ஏங்க
பாத்தியா இப்ப சுத்துற பாரு.
யோ, என்னயா செய்யற?
டேய், கம்பு சுத்த சொன்னில்ல?
யோ, இதுதான் கம்பு சுத்துற லட்சணமாயா?